வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நகர் ஒருங்கிணைப்பு இயக்ககத்தில் டிடிசிபியில் வந்து ஒரு மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்கணும்னா எந்த மாதிரி நடைமுறைகள்லாம் அவங்க வந்து பின்பற்றுறாங்க, அதாவது நகர் ஒருங்கிணைப்பு இயக்க அலுவலகம் பின்பற்றுறாங்க அப்படிங்கிறத. நீங்கள் ஒரு பதிவு பெற்ற பொறியாளரிடம் உங்களுடைய ஆவணங்களை ஃபுல்லாக சமர்ப்பித்து அது ஒரு வரைபடம் தயாரிக்கப்பட்டு டோப்போ, கே பிளான், சைட் பிளான், மற்றபடி சரிபார்ப்பு படிவம், செக்லிஸ்ட் படி எல்லாத்தையும் நீங்கள் தயார் பண்ணி ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணிங்கன்னா அவங்க நகர் ஒருங்கிணைப்பு இயக்ககத்தில் சர்வேயர்னு சொல்லுவாங்க, நில அளவர், அவர் வந்து உங்களுடைய கோப்பை சரிபார்ப்பு செஞ்சு கரெக்டாக வந்து அந்த ஸ்கூட்னி ஃபீஸெல்லாம் கட்டியிருக்கீங்களான்னு பார்த்துட்டு அவர் வந்து இடநேராய்வுக்கு உங்கள் கோப்பு அமைந்திருக்கும் இடத்த இடைநேராய்வு செய்கிறதுக்கு உயர் அதிகாரி, உதவி இயக்குனர் இல்லை துணை இயக்குனருக்கு வந்து அவர் வந்து கோப்பை வந்து பரிந்துரை செய்வார். அவங்க அதை எடுத்துகிட்டு வந்து அந்த லேஅவுட்டு போடுறதுக்கு சரியான இடமா, 4 மைல் கரெக்டாக இருக்கா, இல்லை அங்கே கம்மா இருக்கா, நீர்நிலைகள் இருக்கா, வாய்க்கா இருக்கா, இல்லை வந்து பரியல் கிரவுண்ட் இருக்கா, இல்லை மைன்ஸ் குவாரி இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய டோப்போ வந்து கரெக்டான முறையில் நீங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் அனுப்புவாங்க. அந்த குறிப்பு வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது கூடுதல் விவரங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா, ஏதாவது வரைபடத்தில் திருத்தம் இருக்குது, இல்லை ஆவணங்களில் ஏதாவது கூடுதல் ஆவணங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஆவணத்துக்கு வந்து கால் ஃபார் பர்டிகுலர்ஸ் கூடுதல் ஆவணம் கோரப்படும். நீங்கள் அந்த கூடுதல் ஆவணம் ஆன்லைன்லேயே இருக்கும். அந்த பதிவு பெற்ற பொறியாளர் வந்து உங்களுக்கு சொல்லுவார். நீங்கள் அதை ஏதாவது தேவைன்னா கொடுத்துட்டீங்கன்னா அதையும் சேர்த்து சப்மிஷன் பண்ணியாச்சுன்னா, பதிவேற்றம் செஞ்சாச்சுன்னா அவங்க வந்து அதுக்கு உண்டான ரோட் பேட்டர்ன், சாலை மாதிரி வரைபடம் உடனடியாக வந்து அனுமதி கொடுப்பாங்க. அந்த சாலை மாதிரி வரைபடத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் போய் அந்த சாலை மாதிரி வரைபடமும் நீங்கள் உள்ளாட்சிக்கு வந்து பூங்கா ஒதுக்கணும் 0.5, அதே மாதிரி மின்சார வாரியத்துக்கு இபிக்கு 0.5 ஒதுக்கணும். இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் இபி உள்ளாட்சி அதுக்கு ஒரு பதிவும், நீங்கள் வந்து உங்களுடைய சாலை மாதிரி வரைபடத்தை ஒரு பதிவும் சார் பதிவாளர்கிட்ட பதிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அந்த சம்மந்தப்பட்ட பதிவு பெற்ற பொறியாளர் அலுவலகத்தில் போய் இதை வந்து சமர்ப்பிக்கணும். அவர் அதை வந்து இப்போ நீங்கள் அதுக்கு அடுத்தது மெயினான பாயிண்ட் இது என்னென்னா, அடுத்து ஓஎஸ்ஆருக்கு பணம் கட்ட போகிறீங்களா இல்லை ஓஎஸ்ஆரை ஒதுக்க போகிறீங்களா? ஓஎஸ்ஆரை ஒதுக்கி நீங்கள் வரைபடம் தயாரிச்சிருந்தீங்கன்னா அதையும் சேர்த்தே வந்து சார் பதிவாளத்தில் அந்த சாலை மாதிரி வரைபடத்திலேயே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும், அதையும் சேர்ந்து பதிஞ்சிடலாம். இல்லை வழிகாட்டி மதிப்புக்கு வந்து ஓஎஸ்ஆருக்கு பதிலாக நான் வந்து பணம் கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இதை பதிவேற்றம் செய்யும் போது, ஏதாவது அந்த சாலை மாதிரி வரைபடம் பதிஞ்சதை பதிவேற்றம் செய்யும் போது அதுக்கு உண்டான வழிகாட்டி மதிப்பை சேர்த்து நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக வந்து பிளாட் பேட்டர்னுக்கு உண்டான டிமாண்ட் ரைஸ் ஆகும். அந்த டிமாண்டு அதை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு இறுதி ஒப்புதல் கொடுத்துருவாங்க. இதை வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட உள்ளாட்சியை அணுகி நீங்கள் அங்கே ஒரு கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.